வணக்கம் A to Z fun talkies நேர்களே. மேஷ ராசி குரு பெயர்ச்சி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரை. ஒவ்வொரு ராசிக்காரருக்கும் குரு பெயர்ச்சி வெவ்வேறு விதமான பலன்களை அளிக்கும். குரு பெயர்ச்சியால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டில் எந்த ராசிக்காரர்களுக்கு என்னென்ன பலன்கள் ஏற்படும் என்பதை பற்றிய முழு விவரம் இதோ. முழு விவரம் பார்ப்பதற்கு முன் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். மிகவும் பயனுள்ள பகிர்வுகளை பகிர்ந்துள்ளோம். மேஷ ராசி தீர்க்க தரிசனம் மிகுந்த மேஷ ராசி நேயர்களே, இதுவரையிலும் பதினொன்றாம் வீட்டில், அதாவது லாபஸ்தானத்திலிருந்து பண புழக்கத்தையும் நீங்கள் எதிர்பார்த்தபடி பல வாய்ப்புகளையும் கொடுத்தார் குரு பகவான். வரும் ஏப்ரல் பதினாலாம் தேதி முதல் குரு பகவான் விரய வீடான பன்னெண்டில் அமரப்போகிறார். இருபத்தி ரெண்டு நாலு இருபத்தி மூணு வரையிலும் மீன குருவாக இருந்து பலன் தரப்போகிறார். உங்களில் பலருக்கும் சொந்த வீடு கனவு நனவாகும். குடும்பத்தோடு புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று வரும் வாய்ப்பு கிடைக்கும். புதிய வாகனங்கள் அமையும். உறவினர் வீட்டு விசேஷங்கள் உங்கள் தலைமையில் நடைபெறும். அதே நேரம் எந்த ஒரு முக்கிய முடிவுகளை எடுப்பதற்கும் முன் குடும்பத்தாருடன் அவசியம் ஆலோசியுங்கள். சுயமாக தடாலடியாக எடுக்கப்படும் முடிவுகளால் வீண் பிரச்சனைகள் எழலாம். கவனம் தேவை. அதேபோல் குடும்பத்தில் ஏற்படும் சிறிய பிரச்சனைகளை பெரிதுபடுத்த வேண்டாம். வீண் செலவுகளை குறைத்து சேமிப்பை அதிகப்படுத்த முயற்சி செய்யுங்கள். பிள்ளைகளின் விஷயத்தில் பரிவும் பக்குவமும் தேவை. உங்களின் வாழ்க்கை துணைவருக்கு அவ்வப்பொழுது உடல் நலம் பாதிக்கப்படலாம். எவருக்கும் தடாலடியாக வாக்குறுதி கொடுக்க வேண்டாம். எந்த வேலையையும் எந்த பொறுப்பையும் மற்றவர்களை நம்பி ஒப்படைக்காமல் நீங்களே முன்னின்று முடிப்பது நல்லது. குரு பகவானின் நட்சத்திர சஞ்சார பலன்கள். கடந்த பதினாலு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு முதல் இருபத்தி ஒம்பது ஏப்ரல் இருபத்தி ரெண்டு வரை உங்களின் பாக்யாதிபதியான குரு பகவான் தன்னுடைய நட்சத்திரமான பூரட்டாதி நாலாம் பாதத்தில் செல்வதால் எதிர்பார்த்த பணம் வந்து சேரும். வீட்டு லோன் கிடைக்கும். மகனுக்கு எதிர்பார்த்தபடி நல்ல இடத்தில் வேலை அமைந்திருக்கும். மகளுக்கும் மனம் நிறைந்த மணமகன் வாய்த்திருப்பார். பிரபலங்களின் உதவி உங்களுக்கு கிட்டியிருக்கும். முப்பது நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு முதல் இருபத்தி நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரை உங்களின் ஜீவன லாபாதிபதியான சனி பகவானின் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் குரு செல்கிறார். ஆகவே மூத்த சகோதரர்கள் உதவுவார்கள்.
வேற்று மொழிக்காரர்களின் ஆதாயம் உண்டு. எனினும் சனி பகவான் உங்களுக்கு பாதகாதிபதியாக இருப்பதால் திடீர் ஏமாற்றங்கள், குடும்பத்தில் சலசலப்பு, உடல் வலி, சோர்வு வந்து சேரும். எவருக்காகவும் ஜாமீன் கையெழுத்து போட வேண்டாம். அதே நேரம் எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு முதல் பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரையிலும் குரு பகவான் உத்திரட்டாதி நட்சத்திரத்திலேயே வக்கரத்தில் செல்கிறார். ஆகவே வேலை சுமை, பணச்சுமை, பணப்பற்றாக்குறை, இனம் தெரியாத கவலைகள், குடும்பத்தில் சலசலப்பு எல்லாம் குறையும். உத்தியோகத்தில் எதிர்ப்புகள் விலகும். இருபத்தி நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதல் இருபத்தி ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரை இந்த காலகட்டத்தில் குரு பகவான் உங்களுக்கு தைரிய ரோக ஸ்தானாதிபதியாக புதனின் ரேவதி நட்சத்திரத்தில் செல்கிறார். ஆகவே உறவுகளிடம் இருந்து வந்த பிணக்கங்கள், சர்ச்சைகள் நீங்கும். அதிகார பதவியில் இருப்போர் நட்பு பாராட்டுவார்கள். அவர்களால் உதவிகள் கிடைக்கும். அதே நேரம் செலவுகளும் கூடும். அதனால் கடன் வாங்கும் நிலைமை உண்டாகலாம். புதியவர்களை நம்பி எதிலும் அகலக்கால் வைக்க வேண்டாம். வியாபாரிகளுக்கு வசூலாகாமல் தேங்கி கிடந்த பாக்கித் தொகை இனி எளிதில் வசூலாகும். தொழில் நிமித்தமான கொடுக்கல் வாங்கல் சுமூகமாக இருக்கும். சிலர் புதிய முதலீடுகள் செய்வீர்கள். எவரிடமும் எக்காரணம் கொண்டும் தொழிலில் ரகசியங்களை பகிர வேண்டாம். வேலையாளர்களிடம் இடைவெளி விட்டு பழகவும். கமிஷன், உணவு, மருந்து வகைகளால் ஆதாயம் உண்டு. டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி மாதங்களில் அதிக லாபம் கிடைக்கும். புது ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். வெளிநாட்டில் இருப்பவர்கள் உதவுவார்கள். கூட்டுத் தொழிலில் கொஞ்சம் வளைந்து கொடுத்து போகவும். உத்தியோகஸ்தர்களுக்கு பணியில் வேலைப்பளு கூடும். அலுவலகத்தில் மற்றவர்களின் பணிகளையும் சேர்த்து பார்க்க வேண்டி வரும். மேல் அதிகாரிகளிடம் கவனம் தேவை. அதே நேரம் உயர் அதிகாரிகள் உங்களை புரிந்து கொள்வார்கள். அவர்களின் ஆதரவு கிடைக்கும். ஜனவரி, பிப்ரவரி மாதங்களில் புதிய பொறுப்புகள் வந்து சேர வாய்ப்புண்டு. முக்கிய ஆவணங்களை கையாள்வதிலும் அவற்றில் கையெழுத்து போடுவதிலும் மிகுந்த கவனம் தேவை. மொத்தத்தில் இந்த குரு பெயர்ச்சி சுற்றி இருப்பவர்களின் சுயரூபத்தை அறிய வைப்பதுடன் வாழ்வில் முன்னேற மாறுபட்ட அணுகுமுறை தேவை எனும் பாடத்தை கற்றுத்தருவதாக அமையும். வாழ்க வளமுடன்.